அவங்க சொன்னது இல்ல, இல்ல. இப்ப நம்ம மாவட்ட நிர்வாகம் உங்களுக்கு ரொம்ப மன பாமர மக்கள் தான் இருப்பான். அப்படி இருக்க சூழல்ல நம்மளுக்கு 2013லயே ஒரு தகவல் தெரிஞ்சிருச்சுன்னு சொல்றாங்க. போய் கேட்கிறான், 2024 வரைக்கும் அவங்க சொல்லிருக்காங்க. அப்ப நம்மள ரொம்ப வரும் சந்ததிகள் இந்த பூமியை ஆளணும். நாங்க ஆள்றது பெருசு இல்ல. நாங்க இந்த குடி தண்ணி, இதே இயற்கை வளம், இதே இன்னைக்கு எவ்வளவு ஒரு நிமிஷத்துக்கு அப்படின்னு, சாரி, கடல் தண்ணியை விட்டுருங்க, இந்த சாக்கடை தண்ணிய மாசு அப்படி விற்கப்பட்ட தண்ணியா கொடுப்பாங்க. எங்கெங்கயா வாழ போறீங்க? ஊத்து தண்ணியா குடிங்கயா. நம்ம ஊத்து தண்ணியில இருக்குன்னா மதுரைக்கு அங்கிட்டு போயிருவோம் 50 கிலோமீட்டர். அவங்க எல்லாமே சரியா இருக்கா. நம்ம கிராமத்துல மட்டும் மெயினா ரொம்ப விழிப்பா இருந்தோம்டா. அது என்ன பண்றாங்க? இதுலயே ஒரு மெயின் பாயிண்ட் தெரியுமா? அரிட்டாபட்டி மக்கள் ஏற்கனவே சாமி என்ற நிறுவனத்தை பெருக்கிட்டாங்க. ஆகையால அரிட்டாபட்டியில 2023 9ஆம் மாசம் 10ஆம் தேதி அன்னைக்கு என்பது மத்திய அரசுக்கு தெரியாது. ஆனா இங்க என்ன நடந்துச்சுன்னு நமக்கு தெரியாது. நம்மள இன்னமும் படிக்காத பாமர மக்களா கொண்டு போறாங்க. அதனால நீங்க இப்படி போனீங்கன்னா நம்ம போராடி என்ன வர போறது? ஒரு நாளைக்கு நீ நாலு, நீ நாலு, நீ நாலு பிச்சுட்டாரு. ஆனா வரலாறு என்ன சொல்றாங்கன்னா, பாண்டிய மன்னர்கள் இங்கதான் வாழ்ந்திருக்காங்க. ஒரு ரெக்கார்டு எழுதியிருக்காங்க. இவங்கெல்லாம் எப்படி இந்த கிராமத்தை வாழ்ந்துருக்காங்க நல்லா பாத்துக்க, நம்மளுக்கு தெரியாது. இதெல்லாம் வரலாறு நம்ம சொல்றாங்க. இப்படி பல வரலாறுகள் இருக்க வேண்டியதா இந்த அரிட்டாபட்டியில. எப்படின்னா 30 ஆண்டுகள் அவங்களுக்கு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. அந்த 30 ஆண்டுகள், இப்ப 15 ஆண்டுகள் முடிஞ்சு இந்த 15 ஆண்டுகள் இருக்கு. இப்ப அதுக்கடுத்து என்ன பண்றாங்கன்னா, இதுக்கெல்லாம் கூட நீங்க நுழைஞ்சிருமே டங்ஸ்டன் உடைய இதை உருவாக்கி இருக்காங்க. இது நம்மளுக்கு தெரியல. 2023 9ஆம் மாசம் சரியான முறையில போகணும். நம்ம இயற்கை வளத்தை பாதுகாக்கணும். இந்த வரலாற்று சின்னங்களை பாதுகாக்கணும். அதுக்கு என்ன வழி? நம்ம போராட்டம் தான். மக்கள் சக்தியே மகேஸ்வரன் சக்தி. இதை நல்லா தெரிஞ்சுக்க. மக்கள் யாரு ஒன்று கூடி அந்த சக்திக்கு மிஞ்சி இவர் எதுவுமே இல்ல. சட்டம் எல்லாம் எப்ப போட்டது, ஒவ்வொரு சட்டத்தையும் போடுறாங்க, வைக்கிறாங்க, அப்பப்ப தீர்மானம் போட்டு எப்ப வேணாலும் காலி பண்ணிக்கலாம். ஆனா சட்டத்துல இருக்கு மக்களுக்கு வந்து ஒரு சக்தி. அது எப்பண்டா மக்களவை ஒரு எல்லாரும் ஓட்டு போட்ட எம்பி, இப்ப வெங்கடேசன் கூட அன்னைக்கு பேசுனாங்க, மக்களவையில இருக்க எம்பிகளுக்கு தான் தனி அதிகாரம். அதை மிஞ்சினா மாநிலங்களவை, அது யாருன்னா அவன் பார்த்து கூப்பிட்டுக்கலாம். இப்ப நான் 10 பேரை வச்சிருந்தா வாங்கப்பா நாலு பேர் கூப்பிட்டுக்கலாம். இப்படி.